நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்ற தொழில்நுட்பம் மற்றும் புதிய தொழில் துறைகளுக்கு தேவையான அலுவலக இன்டீரியர் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஜென் பர்னிச்சர் நிறுவனம் கோவையில் தங்களது கிளையை துவங்கியது தொழில்துறையினர் தங்களது கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தவும் வாடிக்கையாளர்களை பூர்த்தி செய்யவும் பிரத்யேக கிளைகள் மற்றும் அலுவலகங்களை துவங்குவதுண்டு அவ்வாறு துவங்கப்படுகின்ற கிளைகள் மற்றும் அலுவலகங்களில் இன்டீரியர் வேலைகள் பர்னிச்சர் வகைகள் அதிநவீன டேபிள்கள் இருக்கைகள் போன்றவை முக்கிய பங்கு வகிக்கின்றது அவ்வாறான அலுவலக தேவைகளை கடந்த முப்பது ஆண்டுகளாக பூர்த்தி செய்து வருகின்ற ஜென் பர்னிச்சர் நிறுவனம் கோவை ஆரஸ்புரம் பகுதியில் ஜென் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர் என்னும் தங்களது கிளையை துவங்கியது இதனை பண்ணாரியம்மன் குழுமத்தின் தலைவர் எஸ் வி பாலசுப்ரமணியம் மற்றும் சங்கர் அசோசியேட்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் டி எஸ் ரமணி சங்கர் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து கிளையில் அமையப்பெற்றுள்ள மாதிரி அமைப்புகளை பார்வையிட்டனர் சுமார் மூன்றாயிரம் சதுரடி பரப்பில் அமைந்துள்ள ஜென் எக்ஸ்பீரியன்ஸ் மையத்தில் புதிய தொழில்நுட்பங்களில் உருவான பர்னிச்சர் வகைகள் டேபிள் வகைகள் ஹெட்ராலிக் சேர்கள் இன்டீரியர் வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதை கண்டு வியந்தனர் மேலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து நிறுவனத்தின் உள்நாட்டு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் குழுவால் வடிவமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தியிருப்பதை கண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜென் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்களான விக்னேஷ் இளங்கோ மற்றும் பவித்ரா கூறியதாவது ஒரு ஏக்கர் பரப்பளவில் ஜென் தொழிற்சாலை அமைந்துள்ளது இங்கு முழுமையான தானியங்கி அதிநவீன இயந்திரங்களால் வடிவமைக்கப்படும் தயாரிப்புகள் உயர் சிறந்த வாடிக்கையாளர்களுக்கு உறுதி செய்கின்றது கடந்த ஆண்டுகளில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களின் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்துள்ளதாக தெரிவித்தனர் சந்திப்பின் பொழுது ஜென் நிறுவனத்தின் நிறுவனர் முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது இருக்கோங்க எங்களது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டாக ஒரு கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு ஆர்என்டி டீம் எல்லாமே வச்சு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட் எப்பயுமே நாங்கள் ஒரு தேர்ட்டி இயர்ஸாகவே வந்து அப்டேட்டட் ப்ராடக்ட் மட்டும் கொடுத்துருதுனால நாங்கள் ஓரளவு கோயம்புத்தூரில் இன்ன இன்னு அரௌண்ட் கோயம்புத்தூரில் ஒரு நல்ல ஒரு டெவலப் ஆகிட்டு வந்தேன் இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வந்து இங்க ஓபன் பண்ணியிருக்கோம் வடகோவையில் ஆரஸ்புரமில் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னோவேட்டிவான ப்ராடக்ட் மட்டும்தான் நான் வியோ டிஸ்பிளேயில் எல்லாமே வச்சிருக்கோம் யார் வந்து வேணாலும் இங்கே வந்து பார்த்து அதனுடைய ஃபீல் பண்ணலாம் எல்லாமே எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் இது எப்படி இருக்குது இதனுடைய குவாலிட்டி இதனுடைய டிசைனு இது எல்லாமே வந்து ஒரு யூனிக்கான டிசைன் எல்லாமே அதில் அவங்க வந்து ஃபீல் பண்ணி இந்த ப்ராடக்டை பார்த்துட்டு அவங்க வந்து அதை எந்த இடத்துல எப்படி ஷூட் பண்ணுங்கிறத பண்ணாங்கன்னா எங்களுடைய டிசைன் டீமும் இருக்காங்க அதே மாதிரி எப்படி அதை வந்து ஷூட் பண்ணலாம் என்ன டிசைன் எப்படி ஷூட் பண்ணலாங்கிறது எல்லாமே எங்களுடைய டிசைனிங் டீமும் வந்து அதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் உள்ள ஒரு ஆஃபீஸ் செட்டப்பை வந்து எங்களால் தி பெஸ்ட்டாக வந்து கொடுக்க முடியுங்கிறத நான் இப்போ சொல்லிக்கிறேன் நாங்க வந்து எப்பயுமே பல்க் குவான்டிட்டிஸ் தான் சார் அதே மாதிரி என்னுடைய பர்ச்சேஸ் ரொம்ப பல்கா இருக்கும் அப்படி இருக்கும்போது எங்களுடைய இது எல்லாமே ஆட்டோமேஷன் வேற அதனால எங்களுக்கு என்னன்னா லோ காஸ்ட் லேபர்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய டிசைனிங் டீம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் வந்து ஹைல எடுக்கும் அப்ப எங்களுடைய காஸ்ட் எஃபெக்டிவும் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும் ஏன்னா மெட்டீரியலும் பல்க் மெட்டீரியல் பல்க் பர்ச்சேஸ் மெட்டீரியல் அப்ப எங்களுடைய காஸ்ட் வைஸ் கம்மியா இருந்ததுனால தி பெஸ்ட் ப்ரைஸ் ஆகும் டிசைனிங்லயும் எங்களால கொடுக்க முடியுது சார் சொல்றதுல இன்னொரு பாயிண்ட் வந்து ஆட் பண்ணனும் அப்படின்னா ஸோ நாங்கள் வந்து இப்போ மார்க்கெட்டில் ரெடிலி அவைலபிள் ப்ராடக்ட்ஸ் மாதிரி வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது ஸோ ஈச் அண்ட் எவ்ரி ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது வந்து ப்ராப்பரான ஒரு சொல்யூஷனாக இருக்கணுன்றதுக்காக நாங்கள் ஒரு ஆரண்டி டீம் செட்டப் பண்ணி ஸோ ஈச் அண்ட் எவ்ரி ப்ராடக்ட்ஸ் அது பெயிண்ட் பாயிண்ட்ஸ் என்னென்ன இருக்குது அது எப்படிலாம் அந்த ரெக்டிஃபை பண்ணலான்ற யூனிக் மெத்தடாலஜி எல்லாம் எல்லாமே அப்ளை பண்ணி பண்ணுறோம் ஸோ ஒரு கஸ்டமர் எங்களோட ப்ராடக்ட்டை வந்து பார்க்க போகுது ஸோ தே கேன் ஃபீல் தி டிஃப்ரென்ஸ் வாட் அதர்ஸ் ஆஃப்ரிங் அண்ட் வாட் வாட் வி ஆர் ஆஃபரிங் சோ அந்த மாதிரி கேஸ் வரும்போது எங்களுக்கு அந்த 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 காம்படிட்டிவ்ன்ற ஒரு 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 ஃபீல்டே வந்து எங்களுக்கு ஸ்டாண்டிங் அஹெட் ஆஃப் தி அதர் பீப்புள் சோ அதனால எங்களுக்கு இருக்குது ஈஸியா இருக்கு நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் எங்கயாவது கொடுக்க முடியும்